Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் ஐம்பத்தி மூன்று. கல்லூரி முடிந்து இருவரும் வந்ததிலிருந்து சண்மதியிடம் பேச சரியான நேரம் பார்த்து காத்து கொண்டிருந்தான் வருண். நடந்த நிகழ்வையெல்லாம் மறந்து கொஞ்சம் அவள் தெளிவாக இருப்பது போல் தோன்ற இருவருக்குமான சூப் தயார் செய்து கொண்டு அவளிடம் சென்றான். படித்து கொண்டிருந்த அவளின் அருகில் சென்று அதனை வைத்து, குடிச்சிட்டு அப்புறமா படிடா என்றான். Thanks அண்ணா என்று விட்டு எடுத்துக்கொண்டாள். அண்ணா, ராத்திரிக்கு சப்பாத்தி பண்ணிடவா, உனக்கு ஓகே தானே? புன்னகையோடு தலையசைத்தான் வருண். மெல்ல அவளிடம் பேசத் தொடங்கினான். ஷம்மு. என்ன அண்ணா? திரும்பவும் அந்த விஷயத்தை பத்தி பேசுறேன்னு நினைக்காத. புன்னகையோடு இருந்த அவளுடைய முகம் கொஞ்சம் மாறியது. இருந்தாலும் அவன் தொடர்ந்தான். என்கிட்ட நீ எல்லாத்தையும் சொன்னதுக்கப்புறம் உன்னோட மனசு கொஞ்சம் ரிலீஃப் ஆச்சு இல்ல? ஆமாம் என்பதை போல் தலையசைத்தாலும் வெளியில் ஜன்னலின் வழியே விரித்து கொண்டு இருந்தாள். அவள் கன்னம் பற்றி திருப்பி தன்னை பார்க்கச் செய்தான் வருண். இங்க பாரு, உனக்கு அண்ணன் மேல நம்பிக்கை இருக்கு இல்ல? தலையசைத்தாள். அப்போ எப்பவும் உன்னை நான் பார்த்துக்குவேன், சரியா? ம் என்றவள் கெட்டியாக அவன் கையை பிடித்து கொண்டாள். ஆனாலும் அந்த ஆள் யாருன்னு தெரியணும் இல்ல? நாம ரெண்டு பேரும் இங்கேயே இருக்க முடியாது, திரும்பவும் நம்ம ஊருக்கு போய் தான் ஆகணும். ஆமாவா இல்லையா? மேலும் கீழும் தலையசைத்தாள். அந்த டைம்லையும் நான் உன்னை பார்த்துக்கணும் தானே? ம். அப்போ எனக்கு சொல்லு, அந்த ஆள் எப்படி இருந்தான்? அதை கேட்டதும் அவள் கண்களில் பயம் வந்து குடியேறியது. வருண் அவளை நெருங்கி அமர்ந்து அவளை தோளோடு அணைத்து கொண்டு சொல்லச் சொல்லி ஊக்கப்படுத்தினான். கருப்பா இருந்தான். என்ன வயசு இருக்கும்? தெரியலையே. சின்ன பையனா? இல்லை. அப்போ மிடில் ஏஜா? ம். என் டேடி அளவு வயசு இருக்குமா? ம். அப்புறம் அவன் என்ன ட்ரெஸ் போட்டிருந்தான்? White shirt, black colour pant, கழுத்தில் ஒரு செயின், கையில் வாட்ச் பிரேஸ்லெட், கொஞ்சம் சுருட்ட முடி, அப்புறம் என்று யோசித்தாள். ஆன்ட்டி அவனோட பேர் ஏதாச்சும் சொன்னாங்களா? இல்லை. சரி, வேற ஏதாச்சும் ஞாபகம் வருதா? இல்லை அண்ணா, என்னால் பதட்டத்தில் அவ்வளவுதான் கவனிக்க முடிஞ்சது. சரி விடு, பரவாயில்ல. நீ இவ்வளவு தூரம் பயப்படாம சொன்னதே பெரிய விஷயம்தான். அந்த நாளுக்கு அப்புறம் எப்பவாச்சும் நீ அவனை பார்த்திருக்கியா? இல்லை அண்ணா. நல்லா ஞாபகப்படுத்தி பாரு. அவனோட முகம் இன்னும் என் மனசுல இருக்கு அண்ணா. பாதி தூக்கத்துல எல்லாம் பயந்து கத்துவேன், நடுக்கத்தோடு கூறினாள். ஓகே ஓகே, திரும்பவும் இதை பத்தி பேச வேண்டாம், விட்டுடு. இனி உனக்கு எந்த பிரச்சனையும் வராம நான் பார்த்துக்கிறேன், சரியா? அவள் சரி என்று தலையசைத்தாலும் அவன் கையை விடாது பற்றி கொண்டு இருந்தாள். சிறிது நேரம் அவளை விலகாமல் ஆறுதலாகவே பேசிக்கொண்டு இருந்தான். இரவு அவள் உறங்கியதும் சஞ்சீவனை அழைத்தான். சொல்லு வருண், அவகிட்ட கேட்டியா? ம், கேட்டேன் ப்ரோ என்று விட்டு அவள் கூறிய அடையாளங்களை எல்லாம் சஞ்சீவனிடம் தெரிவித்தான். சில நிமிடங்கள் அவன் புறம் அமைதி நிலவியது.
ஹலோ ப்ரோ, லைன்ல இருக்கீங்களா? ஆ இருக்கேன் வருண். ஓகே, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அது யாருன்னு கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க. திரும்பவும் நானும் ஷம்முவும் அங்கே வர்றப்போ அவளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, ப்ளீஸ். ம் என்றான் சஞ்சீவன் இறங்கிய குரலில். மறுநாள் காலையில் வருணுக்கு மட்டும் கல்லூரி இருக்க அவன் மட்டும் கிளம்பி சென்று விட்டான். அதை பற்றி அறிந்த சஞ்சீவன் ஏகப்பட்ட யோசனைகளுக்கு பிறகு சண்மதியை அழைத்தான். சஞ்சீவன் என்று அறிந்ததும் எந்த தயக்கமும் இன்றி அழைப்பை ஏற்றாள் அவள். சொல்லுங்க சார், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க? ம். நேத்து வருண் எனக்கு கால் பண்ணியிருந்தான். என்ன விஷயம் சார்? உங்க அம்மா பத்தின விஷயத்த சொன்னான். அவள் முகம் மாறியது. அமைதியாகி விட்டாள். சஞ்சீவனுக்கு அவள் பயம் புரிந்தது. ஷம்மு, பயப்படாத என்றான் தைரியம் ஊட்டும் குரலில். ம் என்றவளின் குரல் எங்கோ உள்ளே சென்று இருந்தது. உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்குல்ல? ம். அப்போ நான் இந்த காலை கட் பண்ணிட்டு வீடியோ காலில் வரேன், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். சரி சார். காலை கட் செய்துவிட்டு வீடியோ காலில் அழைத்தான். அவன் அழைப்பை ஏற்றாள் சண்மதி. ஆமா, வருண் எங்க? தெரியாதது போல் கேட்டான் சஞ்சீவன். இன்னைக்கு அண்ணனுக்கு காலேஜ் இருக்கு சார். அவன் மனதில் சிறு சுணக்கம். அவன் அண்ணன், நான் சாரா? மனதிற்குள் கேட்டுக்கொண்டான். இருந்தாலும் வெளியில் காட்டாமல் புன்னகைத்தான். சரி, நேத்து சில அடையாளங்களை வருண் கிட்ட சொன்ன இல்ல? அவள் முகத்தில் இருந்த புன்னகை மறைந்தது. அதை கண்டு அவன் மனம் வருந்தினாலும் தெரிந்து கொள்ள வேண்டியதை அவசியம் கேட்டுவிட வேண்டும் என்ற முடிவில் இருந்தான். அதை வச்சு நான் உன்கிட்ட ஒரு போட்டோ காட்டுறேன், அவர்தானான்னு பார்த்து சொல்றியா? அவள் கண்களில் பயம் எட்டி பார்க்க தொடங்கியது. இங்க பாரு ஷம்மு, வெறும் போட்டோ மட்டும்தான், பயப்படக்கூடாது. நான் தான் உன்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பேன்ல, தைரியமா இருக்கணும். ஜஸ்ட் ஒரே ஒரு செகண்ட் பார்த்துட்டு சொல்லு. அப்போதும் அவள் குரலில் ஒரு நடுக்கம். சார், அண்ணா வந்துடட்டுமே, அதுக்கப்புறம் பார்த்து சொல்றேனே, கெஞ்சலாக கேட்டாள். இல்லடா, ஒரு சின்ன சந்தேகம்தான், நீ பார்த்து சொல்லிடு, அதுக்கப்புறம் நான் வருண்கிட்ட பேசிக்கிறேன். அரை மனதோடு தலையசைத்தாள். ஒரு புகைப்படத்தை எடுத்து அவளுக்கு தெரியுமாறு காட்டினான் சஞ்சீவன். அதை பார்த்த நொடி மின்சாரம் தாக்கியதைப் போல் உணர்ந்தாள். அவள் உச்சி முதல் பாதம் வரை நடுக்கம் ஏற்பட ஆரம்பித்தது. வியர்வை பொங்கி ஆறாக வழிய அவளுக்கு பேச்சு வரவில்லை. வாயை திறந்த ஆழ்ந்த மூச்சுகளை இழுத்து விட்டாள். கைகள் நடுங்க அந்த போனை தூக்கி போட்டாள். தன் கண்களை இறுக மூடிக்கொண்டு காதுகளை கை கொண்டு பொத்திக்கொண்டு அவன்தான் அவன்தான் என்று கத்தினாள். பயத்தில் அரற்ற ஆரம்பித்தாள். மொத்தமாக உடைந்து போனான் சஞ்சீவன். அதிர்ச்சியிலிருந்து தன்னை தேற்றிக்கொண்டு அவளை சமாதானம் செய்ய முயற்சித்தான். சரி, okay okay Shammu, please, cool cool, ஒன்றும் இல்லை என்று அவளை தேற்றி வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருக்க அது எதுவும் அவள் மூளைக்குள் ஏறவில்லை. கொஞ்சம் இயல்பாகி இருந்த அவளுடைய மனதில் மீண்டும் சாத்தான் அமர்ந்து கொண்டதைப் போல் உடலை குறுக்கி பயத்தில் நடுங்கிக் கொண்டு இருந்தாள். திடீரென்று வீட்டிற்குள் நுழைந்தான் வருண். அவன் கண்களில் சண்மதியின் நிலைப்பட்டதும் பதறிப்போனான். வேகமாக அவள் அருகில் ஓடி வந்து ஷம்மு என்றான். வருணின் குரல் கேட்டதும் அவசரமாக அழைப்பை துண்டித்து விட்டான் சஞ்சீவன்.
என்னடா என்ன ஆச்சு? அவசரமாக அவளை தூக்கி தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டு முதுகை தடவி சமாதானம் செய்தான். ம் ம் என்று அணத்தி கொண்டு இருந்தவள் அவன் சட்டையை இறுக்கி பிடித்து கொண்டு அவன் மார்பில் முகத்தை புதைத்து தன் செல்போனை நோக்கி கையை காட்டினாள். அண்ணா அண்ணா, அவன் அவன் என்றாள் தடுமாற்றமாக. யாருடா என்றான் அவன் புரியாமல். அவன்தான் அவன்தான் அம்மாவ என்றதும் புரிந்து கொண்டவன், அவன் பேசினானா என்றான் பதட்டமாக. இல்லை இல்லை, சஞ்சீவன் சார் போட்டோ காட்டினாரு என்றதும் குழப்பமாக பார்த்தான் வருண். ஓ, அப்போ அது யாருன்னு ப்ரோ கண்டுபிடிச்சிட்டாரா என்று கேட்டான். அண்ணா அண்ணா, பயமா இருக்குண்ணா என்று அவனோடு ஒன்றினாள். அவள் நடுக்கம் கண்டு அவனுக்கு கோபம் வந்தது. எதற்காக நான் இல்லாத நேரம் இவர் இப்படி செய்தார்? இவளை பற்றித்தான் அவ்வளவு சொல்லியிருக்கேனே, அப்பவும் ஏன் இப்படி செய்தார் என்று மனதிற்குள் சஞ்சீவனை திட்டிக் கொண்டு மெல்ல அவளை சமாதானம் செய்தான். அது அவ்வளவு சீக்கிரத்தில் அவனால் முடியவில்லை. மிகவும் கஷ்டப்பட்டு அவளை உறங்க வைத்தவன் போர்வையை போர்த்திவிட்டு சில நிமிடங்கள் அவள் அருகிலேயே அமர்ந்து கொண்டான். மீண்டும் உறக்கத்தில் இருந்து எழுந்து பயந்து கத்தினால் என்ன செய்வது என்று அவள் முகத்தையே பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான். ஒரு அரை மணி நேரம் கடந்த நிலையில் அவள் ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்று விட்டாள் என்று உணர்ந்த பின் அவள் அருகில் இருந்து எழுந்து வந்தான். சஞ்சீவனை அழைத்தான். அந்த பக்கம் அழைப்பு ஏற்கப்பட்டதும் கோபமாக கத்த தொடங்கினான். ப்ரோ, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? நான் தான் ஷம்முவோட கண்டிஷன் பத்தி சொன்னேன் இல்ல, நான் இல்லாத நேரத்துல எதுக்கு அவகிட்ட அதை பத்தி பேசுனீங்க? ப்ளீஸ் ப்ரோ, புரிஞ்சுக்கோங்க. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா அவளை மாத்திக்கிட்டு இருக்கேன். மறுபடியும் அவளை பழைய மாதிரி ஆக்கிடாதீங்க. மூச்சு விடாமல் திட்டி முடித்து விட்டு கொஞ்சம் தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டான். பிறகு கேட்டான், ப்ரோ, திலகவதி ஆண்டியை கொலை பண்ணவனோட போட்டோவை காட்டுனீங்களாமே, எப்படி கண்டுபிடிச்சிங்க? யார் அது? அவன் கேட்டு முடிக்கவும் அந்த பக்கம் இருந்து முதன் முறையாக குரல் வந்தது. ஓ, இது வேறயா? சூப்பர், அதையும் உன் அப்பந்தான் பண்ணானா என்றது அந்த குரல். தெரியாத குரலில் புரியாமல் விழித்தான் வருண். ஹலோ, யாரு நீங்க? இது சஞ்சீவன் ப்ரோ ஃபோன் தானே? எங்க அப்பா யாரை கொலை பண்ணாரு? மைண்ட் your words, ஷம்முவுக்கு எங்க அப்பாவை நல்லா தெரியும். படபடவென அவன் சொல்ல ஆரம்பிக்க, mister Varun Dev, please calm down. உங்க சஞ்சீவன் ப்ரோ என் முன்னாடி தான் பத்திரமா உட்காந்துருக்காரு. நான் அவர்கிட்ட தான் அதை கேட்டேன். You don't worry, உங்க தங்கச்சியை பத்திரமா பார்த்துக்கோங்க. ஆ, அப்புறம் அவகிட்ட சொல்லிடுங்க, அவ அம்மாவை கொன்னவனால இனி யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராதுன்னு. ஏன்னா அந்த ஆளை பத்தி தெரிஞ்சு அவரோட பையன் மிஸ்டர் சஞ்சீவனே அவரை கொன்னுட்டாரு. அதுக்கு அவரை அரெஸ்ட் பண்ணதான் இப்போ நாங்க வந்திருக்கோம். I am Inbarasan I P S, assistant commissioner of police. அதை கேட்டு வெகுவாக அதிர்ந்தான் வருண். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.